Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடும் எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரைடல் சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் seven thousand to ten thousand இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரீஸ் தான் கொடுக்குறேன். ஸோ அந்த ப்ளவுஸ் ஆரி ஒர்க்குக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு two thousand to three thousand rupees ஒர்க்குக்கு நீங்கள் கேஷ் கொடுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான ஒரு ஒர்க்கில் ஒரு அழகான வெட்டிங் சில்க் சாரீ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது கூட ஒரு அழகான ஒரு வைர ஊசி மாடலுமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியா பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வாங்க பார்த்துடலாம். அவ்வளோதான், வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு அழகான பேஸ்டல் கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ இந்த சாரீஸ்ல நீங்க வேர் பண்ணும்போது அதோட லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா செம்ம அழகா இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, ஸோ இதோட பிளவுஸையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. பியூர் சில்க் சாரி. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. Pure silk saree with aari work பிளவுஸோட இருக்கு. நீங்க மார்க்கெட்ல குறைஞ்சது நான் சொல்றேன் ஆஹ் ஒரு four thousand to five thousand பண்ணிங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சில்வரும் மிக்சில் இருக்கு, ஸோ கோல்டுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, செம்ம அழகான ஒரு கலருமா. ஸோ ஒரு லைட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு கோல்டும் பிஸ்கட்டும் கலந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர் தான். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, கலர் டிசைன்ஸ் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கணும் பாருங்க. ஸோ இந்த கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேர் கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகான ஒரு கலரு. பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் ஒவ்வொரு பீஸா உங்களுக்கு. ஸோ இங்க பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க, செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் ஸோ இந்த ரேட்டுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கண்டிப்பா சான்ஸே இல்லை, கிடைக்காது. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அந்த பிளவுஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க, செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு நெக் ஒர்க் கூட இருக்கு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க நெக் ஒர்க்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க நெக் ஒர்க், அந்த ஹேண்ட் ஒர்க். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரி தான். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா two thousand seven eighty five அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். இப்போ வாங்க அடுத்த கலர் பாத்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு.
ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா இருக்குன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ரேர் பீஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் சாரி, செம்ம அழகா இருக்கும் பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த அந்த சாஃப்ட்னஸ் பாருங்க, அந்த சில்க் சாரியோட சாஃப்ட்னஸ் செம்ம சூப்பரான ஒரு டிசைனு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு மெகா ஆஃபரா அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ரேட் ஒரிஜினல் ரேட் வந்து ரேட்டே வேற. உங்களுக்கு எப்படியுமே வந்து த்ரீ தௌசண்ட் சாரி செவன் தௌசண்ட்க்கு மேல இந்த பேட்டர்ன் வரும். ஏன்னா ஃபுல் ஆரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சொல்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் நம்ம பாத்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. அந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ அந்த சைனிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So wedding saree, celebrating wedding saree வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பட்ஜெட் வைஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேர் பீஸ்னு சொல்லலாம், கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்குமே உங்களுக்கு நல்ல ஒரு லாங் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷனு. நீங்க டைரக்டா வந்தாலும் உங்களுக்கு இந்த பீஸ் அவைலபிள் இருக்கும். ஆனா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டினால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல கொடுத்து ரொம்பவே ஹை கிளாஸா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவும் இருக்கும். சாரியோட பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சா கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம கியூட்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான லைட் பர்பிள் கலர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த கலர் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ க்ளோஸ் அப்ல உங்களுக்கு காமிக்கணும் பாருங்க. அந்த ஆரி ஒர்க் பிளவுஸோட எவ்வளவு அழகா இருக்குன்னு. நெக்குக்கு கைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சுக்கு மேல உங்களுக்கு வந்து ஹேண்டுக்கு ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் வித் ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லுவாங்க பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலரு, நல்ல ஒரு பிரைட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேர் பண்ணதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ஆனா இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ ஆரி ஒர்க்கோட இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இங்க இருக்கு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த சும்மா உங்களுக்கு மட்டும் ஒரே பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குற ஒரு சூப்பரான ஒரு பார்டர். அந்த ஹேண்டுக்கு அவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா மேம் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸோட பேட்டர்ன் பாருங்க, அந்த டிசைன் கலர்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ நீங்க மார்க்கெட்ல ஒரு என்ன சொல்றது ஒரு ஐயாயிரம்ல பத்தாயிரம்ல எவ்வளவு எடுத்துட்டு கொண்டு போனாலும் ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க திரிஞ்சாலும் கண்டிப்பா கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்க நேர்ல பார்த்துட்டு வீடியோல பார்த்துட்டு நேர்லயே வந்துங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ வெயிட்லெஸ்ல ஒரு அழகான ஒரு சாரீ அப்படி வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சில்க் சாரி வேணும் அப்படின்னா நம்ம லக்கி சில்க்ஸ்க்கு வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாமே கொண்டு வந்து செம்ம சூப்பராக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த ஆரி ஒர்க் பிளவுஸுக்கு மட்டுமே நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு two thousand to three thousand five thousand நீங்க கொடுக்க வேண்டி வரும். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ்ல இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் கோல்டு கலர் மஸ்ஸா. வாவ், சூப்பரான ஒரு கோல்டு கலர் மா. ஸோ எல்லாருமே விரும்பி விரும்பி கேட்டு இருந்த கலர் வந்துருச்சு. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வாங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு டிசைன்ஸ், அந்த குவாலிட்டியோட ஷைனிங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிற கலர்ல இது ஒன் ஆஃப் the most கலர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலருங்க பாருங்க, நல்ல ஒரு அழகான லைட் பர்பிள் கலரு. ஸோ அழகான ஒரு முந்தானியோட செல்ஃப் டிசைன்ல ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ பிளவுஸ் கான்செப்டோட எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, செம்ம அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, செம்ம அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம அழகான ஒரு சாரி. இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் பிளவுஸ் அதில் வைக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இங்க பாருங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான கலரு. வாங்க அடுத்த கலர் பார்த்தோம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு முந்தானிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளவுஸ் ஒர்க்குக்கே கொடுக்கணுமா, ஸோ அவ்வளோ அழகான ஒரு பிளவுஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சில்க் சாரி கூட சேர்ந்தது தான். கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி ஒரு தேன் கலர்ல கொடுத்துருக்காங்க சார், தேன் கலர்ல. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரீ. ஸோ முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எதுலேயுமே உருவம் கிடையாது. அதான் இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க உருவம் இல்லாமல் இருந்தால் போடுங்க போடுங்கன்னு. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் வந்திருக்கு. செம்ம அழகாக இருக்குது. ஸோ இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் பாருங்க. அதுவும் அந்த கிரீன் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரீ. இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதோட ப்ளவுஸ் அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு வேணா புக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க, செம்ம அழகான ஒரு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க. எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலர்னா இந்த எல்லோ கலர் சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி இந்த எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதுவும் லெமன் எல்லோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ப்ளவுஸ் உங்களுக்கு அழகாக வச்சிடறேன் பாருங்க. ஸோ இதில் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் ப்ளூ கலர் தான் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கே அட்ராக்ஷனாக இருக்கு, அட்டகாசமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ க்யூட்டான ஒரு கலர் பாருங்க. லைட் ப்ளூ கலர் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு கலரு. ஸோ இது ஒரு ப்ளவுஸ் ஒன்று காமிச்சிடறேன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆரி ஒரு ப்ளவுஸோடய கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வைர ஊசி மாடல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை இதுவுமே உங்களுக்காக ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் கலர் மட்டும் தான் என்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஸோ அன்னைக்கு போட்டிருந்து எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் தான் பீஸ் கிடைச்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீட்டில் போய் ஒரு சரி நம்ம பார்த்துலாம். ம் ஸோ ஃபர்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரோட முந்தானியோட ஸோ ஒரு அழகான ஒரு சாரியோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பிக் பண்ணி பிக் அனுப்புறோம். ம் ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க அந்த கலரு. நல்ல ஒரு அழகான மயில் கழுத்து கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரோட நகாப்பாத வாடாமல்லி கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நகை, அதாவது ஒரு பிங்க் கலர்னு சொல்லலாம். ஸோ குங்குமப்பூ கலர்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே இந்த அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டு தரேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த சில்க் சாரி உங்களுக்காக ஆஃபர்ல இருக்கு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு இங்கிலீஷ் கலர் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு பர்பிள் கலரோட முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலராக இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. Super collection. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் பாருங்க, வாடாமல்லி கலரு. ஸோ எவ்வளோ இதுவுமே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு வாடாமல்லி கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் தான் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க்ல உங்களுக்கு வயிறு ஊசி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க. ஒரு அருமையான ஒரு மயில் கழுத்து கலருக்கு நல்ல ஒரு அழகான தேன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இப்போ எல்லாம் முகூர்த்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பட்டு சாரி நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த சில்க் சாரி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாவே டக்குன்னு பார்த்து வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சீக்கிரமா புக் பண்ணுங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் saree. So இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு அழ சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காகவும் தெளிவாகவும் இருக்குது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு அருமையான வயிறு ஊசி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நீங்க மேக்ஸிமம் வயிறு ஊசி மாடலில் நீங்க பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இந்த டாட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நகாப்பழ கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல முந்தானியோட. ஸோ குவாலிட்டி வந்து டபுள் வார்ப்பு குவாலிட்டினால வேர் பண்ணதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ உங்க பாருங்க, தௌசண்ட் புட்டா சாரி. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு தௌசண்ட் புட்டால கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். அட்டகாசமா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டேன். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். சாரி போட்டோன்னே டக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் சொல்றேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பையா.